om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சரியாக 2 மணி நேரத்துல நீ சற்றும் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இத்தனை நாளா உன் கூட பேசினவங்களையும் பழகுனவங்களையும் நல்லவங்க நினைச்சு நினைச்சு நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றதை தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோ. எப்போதும் நீ தனியா வாழ்ந்தாலும் அல்லது கூட்டமா வாழ்ந்தாலும் உன் வாழ்க்கையை நீ மட்டும்தானே வாழ்கிறாய். உனக்காக யாரும் வந்து உதவி செய்யறதோ ஆறுதல் சொல்வதோ அரவணைப்பு கொடுப்பதோ கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் உன் வாழ்க்கையில மற்றவங்களை நம்பி சார்ந்து வாழணும்னு யோசிக்கிற? யாரும் உனக்காக வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா நீ மனசு வச்சீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி மாற்றி வாழ முடியும் என் செல்வமே. இன்னைக்கு உன்னை முக்கியம்னு தேடி வந்த மனிதர்கள் எல்லாருமே நாளைக்கு நீ தேவையில்லை முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை விட்டு விலகி போறதுக்கு வெகு தூரம் ஆகாது. நீ எப்போதும் உன் வாழ்க்கையில யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் சார்ந்து இருக்காம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ தயாராகு. நீ மற்றவங்களுக்கு நல்லதே செய்ய நினைச்சாலும் கூட எல்லாரும் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதையெல்லாம் யோசிச்சு நீ மனசை போட்டு குழப்பி கொள்ளாதே. உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கெல்லாம் உன் அருமையையும் உண்மையான அன்பையும் புரிய வச்சு அவங்க தானாவே உன்னை தேடி வரும்படி செய்வேன். ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க மனசார நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா, அவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்தாயே ஆனால் உன் எதிர்காலம் அருமையா இருக்கும். அதே போல நீ யாருக்காக வேண்டுதல் செஞ்சியோ அவர்களையும் நல்லபடியாக நானே வாழ வைப்பேன். நீ எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனி எந்த துன்பமும் உன்னை நெருங்காம உனக்கு அந்தரங்க ஆட்சியாளனாக நானே இருந்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்து எல்லாவற்றையும் நடத்தி முடிக்க போறேன். இந்த உலகில் இருக்கும் எல்லா ஜீவராசிகளையும் அரவணைத்து இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தி ஆட்டுவிக்கக்கூடிய உன் அப்பன் murugan, முக்காலமும் அறிந்த உன் அப்பன் murugan, உன்னுடைய உணர்ச்சிகளை தூண்டுபவனாகவும் உனக்கு இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும்னு உத்வேகத்தை கொடுப்பவனாகவும் உன்னை படைத்து காத்து அழிக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்பவனாகவும் இருக்கும்போது துன்பங்களும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்கும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கை வெற்றியுடையதாக இருக்க போகுது. நீ எதை நினைச்சும் கவலைப்படாம தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிஞ்சு போயிடும். இனி நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டாகும் என் செல்வமே.
நான் உனக்கு காட்டின வழியில நீ எப்போதும் நல்லதை செஞ்சுக்கிட்டு நல்ல எண்ணத்தோடு நல்வாழ்க்கையை வாழ தயாராயிட்டினாலே உன்னுடைய கவலைகள் அனைத்தும் காணாம போயிடும். இப்போதைக்கு சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக நடந்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். உனக்காக நான் கொடுத்தது கண்டிப்பாக உன்னை அடையாமல் போகாது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறப்போகுது. எனக்காக யாரும் இல்லையே நினைச்சு வருத்தப்படாத. நான் ஏதாவது ஒரு ரூபத்துல உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில மட்டும் நீ நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் உண்மையான அறநெறியிலும் வாழும்போது, புறம் பேசாம பொய் பேசாம நேர்மையா நடந்து கொள்ளும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கை பயணம் சுகமானதாக இருக்கும்படி நான் செய்வேன். என் அருளும் ஆசியும் உனக்கு இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. இந்த உலகத்தில் உன்னை வாழ வைக்கக்கூடிய நானே உன்னை ஜெயிக்க வச்சும் காட்டுவேன். நீ விரும்பிய வாழ்க்கைய உனக்கு அள்ளி அள்ளி தருவேன் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் என் செல்வமே. நேத்து வரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள்ல கவனம் செலுத்தினா நாளை நடப்பது உனக்கு நல்லதாகவே இருக்கும். அது மட்டுமல்ல, இன்னும் சரியா 2 மணி நேரத்துல நீயே யோசிக்காத ஒரு விஷயத்த வெற்றிகரமா மகிழ்ச்சிக்குரியதாக மாற்றி அமைச்சு உன் கைகள்ல ஒப்படைக்க போறேன். நீ தெரியாம செஞ்ச தவறுகள் அனைத்துக்கும் நீ பொறுப்பில்லாம இருக்கலாம். ஆனா நீ செஞ்சது தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் மறுபடியும் மறுபடியும் அதை செஞ்சினா நீ செய்யும் தவறுகள் அனைத்துக்கும் நீயே பொறுப்பாளனாக மாறி தண்டனையையும் பெற தயாராகி விடுவாய் என் செல்வமே. ஒருபோதும் தப்பு செய்யாத. தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் தப்பு செய்யக்கூடிய அளவுக்கு நீ புத்திசாலி இல்லாத பிள்ளையாக இருக்கக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வேதனைகள் என்னன்னு எனக்கு தெரியும். வெளியே சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் சந்திக்கும் உன்னை நான் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக ஆக்கி தரப்போறேன். தடங்கல்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி உன் எதிர்கால முன்னேற்றத்துக்கான வழிகளையும் நானே காட்டுவேன். இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் துன்ப துயரங்களையும் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் செய்ய போறேன். உன் முயற்சியை மட்டும் நீ கைவிடாதே. நீ நினைச்சதையெல்லாம் அடைவதற்கு இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சினா போதும். விடாமுயற்சி தானே விஸ்வரூப வெற்றியாக இருக்கிறது. நீ கலக்கத்தோடும் கவலையோடும் சொல்லும் அத்தனை விஷயங்களையும் கேட்ட நானு இப்போதே உனக்கான நல்லதை செய்ய வந்துட்டேன். இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படாதே. உன் மனக்காயங்கள் ஆறும் வரை மனசார என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிடு. மற்றவங்களுக்காக நீ நல்லது செய்ய நினைச்சு எவ்வளவோ நல்ல விஷயங்களை நீ செஞ்சிருந்தாலும் யாரும் உன்னை பத்தி புரிஞ்சுக்காம உனக்கு கெட்டது செய்பவர்களாகவும் உன் மனசை கஷ்டப்படுத்துறாங்களாமே இருக்காங்களே நினைச்சு வருத்தப்படாத.
யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனம் வைத்தாலும் காதுல வாங்கிக்காம நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில நீ நினைத்த இலக்கை வெகு விரைவில் அடைவாய். எப்போதும் மென்மையான வார்த்தைகளை பேசக்கூடிய கனிவான பார்வையுள்ள அன்பான புன்னகையோடு கூடிய பிள்ளையாக இரு. இன்னும் இன்னும் உன் வாழ்வில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நானே நிகழ்த்தி காட்டுவேன். எப்பவுமே உன் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய 3 விஷயங்களை நீ அனுமதிக்காதே. அதாவது உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு உன் கூடவே பயணிக்கக்கூடிய அந்த நம்பிக்கை துரோகியை உன் வாழ்வில் நீ கூட வச்சுக்க வேண்டாம் என் செல்லமே. நீ எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் வேற ஊர்லயே இருந்தாலும் கூட உன்னை பத்தி புறம் பேசும் உறவுகளையும் நீ உன் வாழ்க்கையில பக்கத்துல சேர்க்காதே. இடம் பொருள் ஏவல் எதுவும் தெரியாம யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம்னு யோசிக்காம மனசுல பட்டதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய உன்னுடைய வாயையும் உன் கட்டுப்பாட்டுல வச்சுக்கோ. இந்த உலகத்துல மத்தவங்கள மாதிரி நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இல்லையே நினைச்சு வருத்தப்பட்டு ஏங்காதே என் செல்வமே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஆனா நீ என்னவோ என் கஷ்டங்கள் தீந்தா மட்டும்தான் என்னால சிரிக்க முடியும், சந்தோஷமா வாழ முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. முதல்ல இந்த முடிவை மாத்திக்கோ. கஷ்டங்கள் தீர்ந்த பிறகுதான் சிரிக்கணும்னு நினைச்சீனா இந்த உலகத்துல கடைசி வரை உன்னால சிரிக்க முடியாமலே போயிடும். முதல்ல உன் கவலைகளுக்கு இடம் கொடுக்காம என்னை நோக்கி ஓடிவா. எப்போதும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும்படியும் மன நிம்மதியோடு நீ வாழும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் நீ கருணையோட இரு, இரக்கத்தோடு பேசு, தர்மத்துக்காக உன் கைகளை பயன்படுத்து. மனசுல எப்போதும் உண்மை இருக்கும்படியும் உன் இதயத்தில் எப்போதும் அன்பு இருக்கும்படியும் நீ பார்த்துக்கோ என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் நீ ஒருபோதும் யார் மீதும் கோபப்படாதே. நீ கோபப்படும் போதெல்லாம் உன்னுடைய எதிரிதான் ஜெயிக்கிறாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ. நீ கோபப்பட்டினா அதன் மூலமாக தோல்வி உன்னை வந்து சேரும். கோபங்கிறதே ஒரு முட்டாள்தனமான விஷயம்தான். ஆரம்பத்துல கோபப்படுற நீ அப்புறம் வருத்தப்படுறது போலதான் விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்ன்றத புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் நான் இப்ப கோபமா இருக்கேன், முதல்ல என் மனசை அமைதிப்படுத்தணும்னு உன் மனசுக்குள்ளேயே நீ பேசும்போது உன் கோபத்தின் வேகம் பாதியாக குறைஞ்சிரும். அப்புறம் உன்னுடைய கோபம் யாரையும் எதுவும் செய்யாது. உனக்கு பிடித்தமானவர்களையும் உன்னை நேசிப்பவர்களையும் பாதிக்கக்கூடிய அந்த கோபத்தை நீ ஒருபோதும் உனக்குள்ள வச்சுக்க கூடாது.
உன் அப்பன் murugan என்னுடைய கைகளை இறுக்கமாக பற்றிக்கொள். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இப்போதே உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செய்ய போறேன். நீ உண்மையா நேர்மையா ஒழுக்கமா உன் வாழ்க்கையில நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். காலம் போக போக உன்னுடைய அருமை பெருமையை உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து உதவி செஞ்சு நீ ஏழையா போனாலும் பரவாயில்ல, ஆனா ஒருபோதும் அடுத்தவரை ஏமாத்தி சம்பாதிச்சு பணக்காரன் ஆகணும்னு நினைக்காத. கண்டிப்பா நீ கொடுத்த தானமும் தர்மமும் உதவியும் உன்னை கைவிடாது. ஆனா அடுத்தவனை ஏமாத்தி எடுத்த பாவம் உன்னை சும்மா விடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில துன்பம் நேரும்படியும் நீ கஷ்டப்படும்படியும் உன் அப்பன் murugan ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இப்போதே உன்னுடைய எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை செய்ய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும் விஷயங்களையும் கூட சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி முடிக்க போறேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாத்தி உன் வாழ்க்கை சிறக்கும்படி நான் செய்வேன். நீ எப்போதும் காசு பணம் சம்பாதிச்சு நல்லா சந்தோஷமா வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறது எனக்கு தெரியும். எப்போதும் அடுத்தவங்களை பார்த்து ஏங்கி நின்றாலும் முயற்சியே செய்யாம சும்மா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் செல்வம் வந்து சேராது. மாறாக நீ உழைக்கும் போதும் முயற்சி செய்யும் போதும் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக செல்வம் வந்து சேரும். இன்றிலிருந்து உன் உழைப்பை துவங்கு. உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan நான் இருந்து பொன்னையும் பொருளையும் பணத்தையும் உன் கைகளை வந்து ஒப்படைப்பேன். உன்னுடைய ஐம்புலன்களும் உன்னுடைய மனசும் எப்போதுமே பக்தி வசப்பட்டுள்ளதாக இறை நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் தப்பான விஷயங்கள் உன் மனசுல தோணாது. நீயும் தவறான விஷயங்களை செய்யவும் மாட்ட. எந்த விதமான குழப்பமும் இல்லாம மனசை அமைதியா வச்சுக்கிட்டீனா உனக்கான நல்லது நடந்தே தீரும். உனக்கு என்ன தேவைங்கிறத நீ என்னிடம் சொல்லிவிட்டாயல்லவா? இனிமே அதை நினைச்சு கவலைப்படாம உன் வேலைகளை மட்டும் பாரு. நீ என்ன கேட்டியோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சீனா எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து நான் உனக்கு உதவி செஞ்சு உன்னை காப்பாத்திருவேன் என் செல்வமே. ஒரு கூட்டத்துல 100 பேர்ல ஒருத்தரா நிக்கிறது சுலபம். நீ அப்படி நிக்காம தனியா தைரியமா தனித்தன்மையோட தனித்துவத்தோட ஜெயிச்சு நிக்கணும். இந்த முருகனின் பரிபூரண அருள் உனக்கு இருக்கும்போது தனியாகவே உன்னால சாதிக்கவும் ஜெயிக்கவும் முடியும் என் செல்வமே.
இந்த உலகத்துல நிறைய உதவிகள் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது இந்த உலகம் உன்னை மறக்காது. அதே நேரத்துல அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடிய ஆளாக நீ இருந்தீனா இந்த உலகம் உன்னை திரும்பி கூட பார்க்காது. இந்த கலியுக காலத்துல நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோடு இருக்க பழகு. வாழ்க்கையில உனக்கு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகளா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு நினைச்சு கவலைப்படாத. இப்போது நீ கஷ்டம்னு நினைக்கிற விஷயங்கள் தான் நாளைக்கு உன் வாழ்க்கையை சந்தோஷமா மாத்த போற அனுபவங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் யாருக்கும் தீமை செய்யாமல், தவறுகள் எதுவும் செய்யாமல் நல்ல மனிதனாக வாழும் பட்சத்துல உன் வாழ்க்கையிலையும் எந்த கஷ்டங்களும் இல்லாம நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும். நான் உனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கறனே நினைச்சு கலங்காதே. இந்த அனைத்து கஷ்டங்களையும் தாண்டி உன்னை சிறப்பா ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை சுத்தி எத்தனை போலியான மனிதர்களும் பொய்யான உறவுகளும் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிஞ்சுக்கத்தான் வேணும் என் செல்வமே. உன் முன்னேற்றத்தை கெடுக்கக்கூடிய, உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்க விடாமல் தடுக்கக்கூடிய அந்த போலி உறவுகளை உன்னை விட்டு விலக்கி வைக்க போறேன். நீ எப்போதும் எல்லாவரையும் நல்லவங்க நினைக்காம நம்பாம சரியான மனிதர்களை சரியானபடி புரிந்து நடந்து கொள். உன் வாழ்க்கையில நீ நம்பின ஒருத்தவங்க உன்னை ஏமாத்திட்டாங்க, துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் மறுபடியும் மறுபடியும் அவர்களை நம்பி ஏமாறக்கூடிய பிள்ளையாக இருக்க வேண்டாம் என் செல்வமே. இப்போதே உன் வாழ்க்கையில இருக்கிற தோல்வியையும் ஏமாற்றத்தையும் வலியையும் துடைத்தெறிந்து உனக்கான நல்லதை செய்ய போறேன். நீ ஒருபோதும் உன் கடமைகளை செய்வதிலிருந்து பின்வாங்காதே. மனசுக்குள்ள பயத்தை துரத்திட்டு நம்பிக்கையோடு எல்லா வேலைகளையும் செய்யும் போது நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீ பயப்படாம தைரியமாக அதை எதிர்கொண்டு தன்னம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்யும் போது நீ வாழ்வில் ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை நான் நிச்சயமாக ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு பயப்படாம தனிமையில அமைதியா இருந்துகிட்டே அதை தைரியமா எதிர்க்க பழகு. உன் பிரச்சனையை யார் உனக்கு கொடுத்தாங்களோ அவர்கள் மூலமாகவே அதற்கான தீர்வையும் கொடுத்து உன்னை நான் காப்பாத்துவேன். உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. நீயே சற்றும் யோசிக்காத சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி தருவேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் எதிர்கொண்டு உன்னால வெற்றி அடைய முடியும் என் செல்வமே. உனக்கு துணையாக உறுதியாக பக்கபலமாக உன் அப்பன் murugan நானே இருப்பேன்.